செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தின் ஒரு பகுதியாக நாமக்கல், தருமபுரி மாவட்டங்களில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தின் கீழ் பல்வேறு மாவட்டங்களில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
நாடு முழுவதும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கமானது ஒன்றரை கோடி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அறுபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் முழு வீச்சில் நடத்தப்பட்டு வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தின் பல்வேறு கிராம பகுதிகளில் நடத்தப்பட்டு வரும் இந்த முகாமின் போது மத்திய அரசு செயல்படுத்தும் வேளாண்மை திட்டங்களான பிரதம மந்திரியின் விவசாயிகளுக்கான கௌரவ நிதி, நீர்ப்பாசனம், தேனீ வளர்ப்பு இயக்கம், பயிர் காப்பீடு, நமோ ட்ரோன் திதி, மின்னணு வேளாண் சந்தை போன்ற திட்டங்கள் குறித்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் பயன்பெறும் வகையில் வேளாண்மை அறிவியல் நிலைய தலைவர் டாக்டர் கே வேல்முருகன், விஞ்ஞானிகள் குழுவினர் doctor P G Thenmozhi, doctor S Alagudurai, doctor C Shankar, Kovai கரும்பு இனப்பெருக்க நிறுவனத்தின் மூத்த விஞ்ஞானி டாக்டர் கே மோகன்ராஜ், திருச்சிராப்பள்ளி தேசிய வாழை ஆராய்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகள் ஆர் பிச்சைமுத்து, கே காமராஜு ஆகியோர் அடங்கிய மூன்று குழுவினர் விவசாயிகளிடம் கலந்துரையாடி வருகின்றனர். புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பாச்சல் ஊராட்சி பகுதியில் பிடாரிப்பட்டி, கடந்தப்பட்டி, பாச்சல் ஆகிய பகுதிகளில் வசித்து வரும் விவசாயிகளுக்கு வேளாண் தொழில்நுட்பங்கள் மற்றும் மத்திய மாநில அரசு திட்டங்கள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது.
என் பேர் ராமன் பிச்சைமுத்து. நான் திருச்சி தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் முதுநிலை தொழில்நுட்ப அதிகாரியாக இருக்கேன். மே மாதம் இருபத்தொம்போதாம் தேதியிலிருந்து ஜூன் பன்னெண்டு வரைக்கும் தேதிகளில் மத்திய வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தில் இருக்கேன் நான். இப்போ நான் இருக்கிறது நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி பாச்சல்ங்கிற கிராமத்திலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த நாமக்கல் மாவட்டத்தில் வந்து வேளாண் வளர்ச்சிக்கான என்னென்ன பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, என்னோட சார்பாக வந்து வாழை பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்கு வாழை சம்பந்தமான தொழில்நுட்பங்களையும், வாழையில் என்னென்ன பூச்சி நோய்கள் தாக்குது, அதுக்குண்டான தடுப்பு முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுபோக அவங்க விவசாயிகள் பெரிய அளவில் பண்ணுறவங்களை எங்கள் அலுவலகத்துக்கு நேரில் தொடர்பு கொண்டு எங்கள் இயக்குனர் அவர்களையும் மற்றும் உள்ள வேளாண் ஆராய்ச்சியாளர்கள் விஞ்ஞானிகளை சந்திக்கணும்னு அவங்களுக்கு நான் தொடர்பு நம்பர்களையும் கொடுத்து அவங்கள தொடர்பு பண்ண வச்சுருக்கேன். அதுபோக வேளாண் வளர்ச்சிக்கான திட்டங்கள் என்னென்ன இருக்குது, மத்திய அரசு மூலியமாக என்னென்ன திட்டங்கள் இருக்குது, அது எந்த அளவுக்கு மக்களை போய் சேர்ந்துருக்கு, இன்னும் சேராமல் இருக்குங்கிறத மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்னோட பேர் குமரவேல், பாச்சல் கிராமம், நாமக்கல் மாவட்டம். நான் இங்கே வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட என்கிட்ட ஒரு பத்து ஏக்கர் இருக்குது. இங்கே விவசாய நிலத்தில் என்கிட்ட வந்து தென்னை மரம் போட்டிருக்கேன், பாக்கு போட்டிருக்கேன், மரவள்ளி போட்டிருக்கேன், அப்புறம் வாழை போட்டிருக்கேன். வாழையில் வந்துட்டு நிறைய பூச்சிகள் அடிபடுது. அதனால் வந்துட்டு கேவிகேலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க சில அட்வைஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது பிறகு நான் அடுத்த முறையிலிருந்து அதை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். ரெண்டாவது, எனக்கு தென்னையில் வந்து வெள்ளைப்பூச்சி அதிகமாக அடிபடுது. அதனால் காண்டாமிருகம் வண்டு இதெல்லாம் நிறையா வருது. அதுக்கும் சொல்லி சொல்லியிருக்காங்க கேவிகேலேருந்து. ஸோ ஃபர்தராக வந்துட்டு அவங்களும் எனக்கும் அட்வைஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னென்ன மருந்துகள்லாம் அடிக்கணும், எப்படி எப்படியெல்லாம் அடிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி ஃபாலோ பண்ணணும் ஃபர்தராக நான் வந்துட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
பேர் கந்தசாமிங்க, பாச்சல் கிராமம், பிடாரிப்பட்டி. கேவிகேலேருந்து விதை கொடுத்தாங்க. ரெண்டு ஏக்கர் மாசூல் பண்ணியிருக்கிறோம். ஏக்கருக்கு வந்து நானூறு கிலோ மாதிரி விவசாயம் வருது எதிர்பார்க்குறோம். வேளாண்மையிலேருந்து பயிர் கொடுத்தாங்க. அதில் வந்து திட்டமெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் அதை பூரா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
என் பேர் முத்துலட்சுமி. நாங்கள் வந்து நாமக்கல் மாவட்டம் கேவிகேலேருந்து இங்கே வந்து ஒரு விழிப்புணர்வு சொன்னாங்க. விவசாயத்தை பற்றி, ஆடு மாடு வளர்ப்பை பற்றி சொன்னாங்க. அதை பற்றி எங்களுக்கு எல்லா சந்தேகமும் கேட்டுக்கிட்டோம். அதனால இது இன்னுமே இதை நான் பார்த்து நான் இன்னும் நல்லா விவசாயத்தில் மகசூல் அதிகம் பார்ப்போம். மாடு மாடு வளர்ப்புலையும் ஓரளவுக்கு எங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி சொன்னாங்க. அதை பார்த்து நாங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் வந்து ஆடு மாடு விவசாயம் எல்லாம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து கோழி வளர்ப்புல வந்து வெள்ளை கழிச்சல் நோய் அதிகமாக இருக்குது. அதனால அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டோம். நாட்டு இதுவும் பண்ணலாம், இல்லை நீங்கள் ஆஃபீஸுக்கு வந்து நீங்கள் அதுக்கு உண்டான இது நாங்கள் வந்து இங்கேயே பயிற்சி எடுக்கிறோன்னு சொன்னாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் இன்னும் நல்லா ஓரளவுக்கு நல்லா வளர்க்குறோன்னு இருக்கோங்க சார். இன்னும்.
தருமபுரி மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தருமபுரி மாவட்ட வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் திரு தங்கதுரை வேளாண்மை துறையில் உள்ள நவீன உத்திகளை விவசாயிகளுக்கு விளக்கினார். அவர் பேசுகையில்,
வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் தருமபுரி மாவட்டத்தில் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா மூணு கிராமங்கள் வீதம் பதினைந்து நாட்களில் நாற்பத்தஞ்சு கிராமம் நாங்கள் கவர் பண்ணிட்டு இருக்கிறோம். வேளாண்மை, தோட்டக்கலை, கால்நடை மற்றும் மதிப்பு கூட்டுதல் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பங்களை மக்களுக்கு சென்றடையவும், அதுக்கப்புறம் வந்து மத்திய அரசினுடைய திட்டங்கள் வந்து மக்களுக்கு சென்றடையும் நோக்கத்தில் இது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுக்கு இந்த வேளாண்மை அறிவியல் நிலைய விஞ்ஞானிகள், மத்திய கரும்பு ஆராய்ச்சி நிலையம் மற்றும் மத்திய வாழை ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து விஞ்ஞானிகள் வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த துறை சார்ந்த தொழில்நுட்பங்களை உங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க. நான் வந்து கால்நடைத்துறை விஞ்ஞானி அப்படிங்கிறனால கால்நடை சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கோடை, மழை இது தொடர்ச்சியாக மாறி மாறி வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா கால்நடைகளுக்கு இந்த மடிவீக்கம் நோய் வந்து அதிக அளவில் பரவிக்கிட்டு இருக்குது. மடிவீக்க நோய் என்பது பால் கறக்கக்கூடிய அந்த மடி காம்பு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மூன்று பங்கு பெரிதளவில் மாறி காணப்படும், செவந்திருக்கும். அதுக்கப்புறம் கறக்கக்கூடிய பால் வந்து திரி திரியாகவும் நார்மல் பால் கேரக்டர்லேருந்து மாறி இருக்கும். ரத்தம் கலந்த மாதிரியும் சீ கலந்த மாதிரியும் அந்த மாதிரி பால் மாறி வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து அதில் முக்கிய கவனம் செலுத்தணும். இது வந்து இந்தியா முழுக்க வந்து அதிக பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நோய். இது நோய் கிருமியினால் ஏற்படுது. இது வந்து தொத்து நோய் கிருமி. கட்டுத்தறி வந்து சரியான சுத்தம் இல்லாதனாலும் பராமரிப்பு இல்லாதனாலும் கைகள் வந்து சரியாக கழுவாதனாலும் மடி சரியாக கழுவாதனாலும் இந்த நோய் வந்து பரவுது. அதனால் இதை கட்டுப்படுத்துறது மிக முக்கியம். ஒரு டைம் மாடுகளுக்கு பாதிக்கப்பட்டதுன்னா மாடுகளுடைய பால் உற்பத்தி வந்து வெகுவாக குறைஞ்சிடும். பத்து லிட்டர் கறக்கூடிய மாடு வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு தான் கறக்கும். அது மட்டும் இல்லாமல் தீவனம் உட்கொள்ளாது. இதனால் நிறைய பிரச்சனைகள் வரும். இதில் விவசாயிகளுக்கு பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படுத்தும். அதனால் ஆரம்ப நிலையிலே கண்டறிந்து இதை வந்து சரி செய்யணும். அதாவது மடி வீக்கம் இருந்தாவோ, பால் கறக்கும் போது மாடு உதைச்சாவோ, பால் நிறமோ அதனுடைய தன்மை மாறி இருந்தாவோ இதுக்கு வந்து உடனடியாக செய்யணும். இது வந்து மரபுசார் மூலிகை மருத்துவத்தில் நீங்கள் சரி செய்யலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக எளிமையான ஒரு தொழில்நுட்பம் சோற்றுக்கட்டாழை, மஞ்சத்தூள், சுண்ணாம்பு தான். மூன்று மடல் சோற்றுக்கட்டாழை, ஐம்பது கிராம் மஞ்சத்தூள், சுண்ணாம்பு ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு. இதை நல்லா அரைச்சி மடியில் ஒரு நாளைக்கு எட்டு முறை வந்து ஐந்து நாட்கள் போடும்போது இந்த மடி நோயிலிருந்து முழுமையாக கட்டுப்படுத்திடலாம். ஒவ்வொரு டைமும் பாலை முழுசாக கறந்துட்டு இந்த இதை மேலே தடவுங்க. இது சினை மாடாக இருந்தாலும் சரி, கறவை மாடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பாதிப்புமே இதில் வராது. அதனால் விவசாய பெருமக்கள் இது மட்டும் இல்லாத கால்நடை துறையில் போடக்கூடிய தடுப்பூசி மற்றும் குடல் புழு நீக்க மருந்து, மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை குடல் புழு நீக்க மருந்துகள், தடுப்பூசி சரியான முறையில் கடைபிடிச்சு அப்பப்போது ஒவ்வொரு மாதமும் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் நிறைய தொழில்நுட்பங்கள் நாங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த தொழில்நுட்பத்தை சேர்ந்துங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்து அப்பப்போ அவங்க தகவலை வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமோ நேரடியாகவோ கேட்டு கற்றுக்கிட்டு பயனடையுமாறு இதை செய்ய என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக்கிறேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஜம்மு காஷ்மீரில் நாற்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்று மேம்பாட்டு திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது ஜம்மு காஷ்மீரின் வளர்ச்சிக்கு முக்கிய திருப்பு முனையாக அமையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நான்காவது இந்தியா மத்திய ஆசியா பிரதிநிதிகள் பங்கேற்ற மாநாட்டில் உரையாற்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர், பகல்காம் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்ததற்கு மத்திய ஆசிய பிரதிநிதிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். இந்த மாநாட்டில் மண்டல பாதுகாப்பு, தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, தீவிரவாதம் உள்ளிட்டவை தொடர்பாக ஆக்கப்பூர்வ விவாதங்கள் நடைபெற்றதாக அமைச்சர் கூறியுள்ளார். கடந்த பதினோரு ஆண்டுகளாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு சிறந்த கல்வி, திறன் மேம்பாடு மற்றும் வேலைவாய்ப்புகளை இளைஞர்களுக்கு வழங்கியுள்ளதன் மூலம் இளைஞர்கள் அதிகாரம் பெற்றுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். உலகின் மிக உயரமான ரயில் பாலம் திறந்து வைக்கப்பட்டுள்ளதன் மூலம் ஜம்மு காஷ்மீரின் பொருளாதாரம், சுற்றுலா, போக்குவரத்து இணைப்பு வளர்ச்சி பெறும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஒரு கோடியே ஆறு லட்சம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுள்ளதன் மூலம் பதினேழு கோடியே ஆறு லட்சம் பேருக்கு நேரடி வேலைவாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.